இது வரைக்கும் இருந்து தொழில் செஞ்சுட்டு இருக்குன்னா எல்லாமே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறி இருக்கும். இதெல்லாம் எப்படிங்க நடந்தது ஒன்றுமே தெரியலங்க, நல்லா தானே போயிருந்தது, எல்லாருமே நம்மளை விட்டுட்டு நிர்கதியாக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாயிருக்கும். கடன் இது வரைக்கும் வாங்காமல் இருந்தால் வாங்குற பாக்கியமெல்லாம் நம்ம பட்டுட்டு இருப்போம். எதுக்குமே கடன் வாங்காமல் நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னா இனிமேல் கடன் சரியக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஓரளவுக்கு நிம்மதி தருகின்ற அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி வேணாம், கடன் பிரச்சனையெல்லாம் நாம் தொந்தரவு விலகிடணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் இருக்கும் சார். இந்த நேரத்தில் கடன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்காமல் இருப்பது பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ஐயா. பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பை மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உத்திரம் ஒரு பொழுதும் துயர்வு துன்பமோ எந்த காரணம் கொண்டும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள். ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் என்பதால் துன்பத்தையோ துயரமோ, ஏன்னா அவங்களுக்கு சாதாரணமாகவே அது எல்லாமே எஃபெக்ட் தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை தான். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிளவுகள் தான் மட்டும் அதிகமாக இருந்திருக்கும். குடும்பத்தில் நாம் தாய் தந்தையரோ உடன் பிறந்தவர்களோ எல்லாருமே நம்மளை ஓரளவுக்கு சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து எல்லாருமே நம்மளை விடுவிச்சுட்டு இருப்பாங்க. வேற எந்த ஒரு ப்ராப்ளம் கூட அளவுக்கு அதாவது அளவுக்கு அதிகமான செல்வங்கள் இந்த நேரத்தில் வராது. உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டுமே இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்க போதும். நம்மளுக்கு மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா திருச்சியில், அதாவது ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமான் அருகாமையில் அந்த ரங்கநாத பெருமானையும் ரங்கநாயகியும் வழிபடணும். அதுவும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராமானுஜருடைய பூத உடலை நாம் பார்த்துட்டு வருவது நாம் ரொம்ப சிறப்பினை தரும். அந்த ஆலயத்தில் கொஞ்ச நேரம் தங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இறைவனை பிராபித்து வர்றதும் உங்களுடைய தொய்வான விஷயங்கள் மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற ஒன்பது கிரகத்தையும் அந்த ஏழு எட்டு கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அவர்களே, சிம்மராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுல நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஏற்றம் தருமா, இரக்கம் தருமா, வாழ்க்கையில நெறிமுறை தருமா? முதல்ல மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், உத்திரம் ஒரு பாதம் உடையவர்களும், இதுதான் சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டகச்சனி அனுபவிச்சிருந்தோம். இது வரைக்கும் கும்பத்துக்கு நேரடியாக இருந்தார், ஏழாம் இடத்துல இருந்தார். சின்ன சின்ன உபாதைகள் என்று சொல்ற மாதிரி கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். பார்ட்னர்ஷிப்லாம் விட்டுட்டு விலகிட்டு இருப்பாங்க மொத்த பேருமே. இது வரைக்கும் இருந்து தொழில் செஞ்சுட்டு இருக்குன்னா எல்லாமே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறி இருக்கும். இதெல்லாம் எப்படிங்க நடந்தது ஒன்றுமே தெரியலங்க, நல்லா தானே போயிருந்தது, எல்லாருமே நம்மளை விட்டுட்டு நிர்கதியாக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாயிருக்கும். கடன் இது வரைக்கும் வாங்காமல் இருந்தால் வாங்குற பாக்கியமெல்லாம் நம்ம பட்டுட்டு இருப்போம். எதுக்குமே கடன் வாங்காமல் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருந்தா இனிமேல் கடன் சரியக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஓரளவுக்கு நிம்மதி தருகின்ற அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி வேணாம், கடன் பிரச்சனையெல்லாம் நாம் தொந்தரவு விலகிடணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் இருக்கும் சார். அந்த நேரத்தில் கடன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்காமல் இருப்பது பெரிய மாற்றத்தை கொடுக்கும் ஐயா. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மகம் நட்சத்திரம் நான் வெளியூரில் போய் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல இடம் மாற்றம் கிடைக்கும். அதில் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார். வேலை இது வரைக்கும் கம்மியாக இருந்தால் டைட்டாக வேலை செய்கிற மாதிரி ப்ரோக்ராம் ஆகிடும் சார். வேலை அமைப்பில் கடின உழைப்பு தருகின்றதாகவும் இருக்கும் மக நட்சத்திரத்துக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பு நாம் பெறப்போகிறோம். வேலை சார்ந்த விஷயமோ வேலை அமைப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமோ இதெல்லாம் ஓரளவுக்கு மனசில் கொஞ்சம் டாட்டா இருந்ததெல்லாம் கொஞ்சம் கடினமாக தெரிகிற மாதிரி தெரியும். ஆனால் வேலை கடினமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மாதிரி நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள்லாம் தொடர்ச்சியாக இருக்குமே கண்டி அதுக்கு முன்னே வேலை இல்லாமல் சும்மா இருந்தோம், இன்னைக்கு வேலை கொடுத்துட்டு வேலை செய்ய முடியாத அளவுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
என்னங்க வேலையை கொடுத்துட்டு நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் இருக்கும். உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டும்தான் இருக்கும். அதிகப்படியான செல்வங்கள் இருக்காது. திடமான அமைப்பு இந்த நேரத்தில், அதாவது இதயத்தில் எதையும் தாங்கக்கூடிய இதயம் என்று சொல்ற மாதிரி எதையும் தாங்கக்கூடிய தன்மை இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் பெற போறாங்க. பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பை மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உத்திரம் ஒரு பொழுதும் துயர்வு துன்பமோ எந்த காரணம் கொண்டும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள். ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் என்பதால துன்பத்தையோ துயரமோ, ஏன்னா அவங்களுக்கு சாதாரணமாகவே அது எல்லாமே எஃபெக்ட் தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை தான். அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிளவுகள் தான் மட்டும் அதிகமாக இருந்திருக்கும். குடும்பத்தில் நாம் தாய் தந்தையரோ உடன் பிறந்தவர்களோ எல்லாருமே நம்மளை ஓரளவுக்கு சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து எல்லாருமே நம்மளை விடுவிச்சுட்டு இருப்பாங்க, தூக்கி எறிஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன் தான் இப்படி வச்சுட்டு இருக்காங்களே தெரியல இறைவா அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் கூட, நாம எல்லாருக்கும் நன்மை தானே செய்தோம், நம்ம ஏன் இந்த மாதிரி அமைப்புல போய் மாட்டிக்கணும், நம்மளை எல்லாருமே தூட்டிட்டாங்களேன்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அளவுக்கு வெளியே நடப்பு ஏற்படுத்தும். வெளியூர்லேயோ வெளிநாடுலையோ வாழறவங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி தரும். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு கடன் சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே தரும். தொந்தரவான விஷயங்கள்லாம் அதிகமாக கூட கிடையாது சுவாமி. வேலைகள் கண்டிப்பாக உழைப்பு தரும் சுவாமி. இது வரைக்கும் தொடர்ச்சியாக வேலை இல்லைன்னா கடின உழைப்பினை பெறுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நம்மளுக்கு தொடர்ச்சியாக வந்த வண்ணம் வேலை அமைப்பில் கடின உழைப்பு இருக்கும். இது வரைக்கும் வேலை வாய்ப்பெல்லாம் நான் செய்யலைங்க, சும்மா ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னா, இது வரைக்கும் வேலை வாய்ப்பிலே கொடுக்காத ஆளுகளுக்கு வேலை கொடுத்து சம் சொல்லலாம், வேலை வாங்கி உழைப்பினை கொடுத்து வாங்கக்கூடிய பாக்கி பரப்பும். இந்த மூணு பேருக்குமே சேர்த்தே சொல்றேன். அதாவது மகம் பூரம் உத்திரம் என்று சொல்ற மாதிரி இந்த ஒன்பது பாதம் உடையவர்களுக்கும் இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எட்டாம் இடத்துல வராரு. அந்த அஷ்டமத்து சனி என்னன்னா ஒன்னே ஒன்று, நாம நேர்மை நீதி என்று சொல்லக்கூடிய அமைப்போ அடுத்தவருடைய பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதோ இதுவரைக்கும் இருந்தால் அதுவே உங்களுக்கு இருந்து தொல்லையில் இருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் நடைபெறலாம். நேர்மையோடு நீங்கள் செயல்படுங்க. இந்த ரெண்டு சனிப்பயிற்சி உங்களை எதுவுமே செய்யாது, நான் உறுதியாகவே சொல்லுவேன். இதுவே உங்களுடைய வாழ்க்கை தன்மையை உயர்த்தி காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி தரக்கூடிய பயிற்சியாகவும் இருக்கும். ஐயா சிக்கல் என்பது இருக்கும், கடின உழைப்பு என்பது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். மனசுல இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற மாதிரி நம்மளுக்கு வீடு வண்டி வாகனங்கள் எதனா இருந்து அதிலிருந்து விட்டு நீங்கள் கடன் பிரச்சனை தீர்த்துட்டு வரக்கூடிய பாக்கியத்தை இந்த சனி பெயர்ச்சி கொடுங்க ஐயா. வீடுகளோ அல்லது நிலமோ எதனா இருந்தால் நம்ம ப்ராஃபிட்லாம் இதெல்லாம் இருந்து நம்ம கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான அமைப்பெல்லாம் இறைவன் இந்த சனி பகவான் கொடுக்க போறார். ப்ராப்ளம் நம்மளுக்கு வீட்டில் யாருன்னா பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. வேலை அமைப்பில் மாற்றம் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. இடம் விட்டு இடம் மாறி இருங்க கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் உங்களோட தொந்தரவான விஷயங்கள் அனைத்தும் மாற்றி தரும். இடம் விட்டு இடம் மட்டும் மாற்றிங்க ஐயா, வேற எதுவுமே தேவையில்லை. தவறான விஷயங்களோ தவறான பாதையோ எதுவுமே முன்னெடுக்கக்கூடிய காலம் இல்லை. நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அஷ்டமத்து சனி என்பது இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும். தொந்தரவான விஷயம் இல்லை. உடன் உழைப்பு என்பது கண்டிப்பாக உண்டு.
உடல் உழைப்பு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. வேலை இல்லாமல் இருந்திருந்தா இனிமேல் வேலை கொடுத்து வேலை வாங்கக்கூடிய, அதாவது நான் முதலாளியாகிறேன்னா தொழிலாளியாக மாறக்கூடிய தன்மை. நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணவங்களாம் எடுத்து தூக்கி போட்டு வேலைக்கு நம்ம தனியார் கம்பெனியோ எங்கன்னா ஒரு இடத்துல கம்பெனிகளை நாம் ஒர்க் பண்ணுற மாதிரி வாய்ப்பினை இந்த அஷ்டமத்து சனி நம்மளுக்கு கொடுக்கும் ஐயா. வேற எந்த ஒரு ப்ராப்ளம் கூட அதாவது அளவுக்கு அதாவது அளவுக்கு அதிகமான செல்வங்கள் இந்த நேரத்தில் வராது. உழைப்புக்கேற்ற ஊதியம் மட்டுமே இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும் போது நம்மளுக்கு மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா திருச்சியில், அதாவது ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமான் அருகாமையில் அந்த ரங்கநாத பெருமானையும் ரங்கநாயகியும் வழிபடணும். அதுவும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராமானுஜருடைய பூத உடலை நாம் பார்த்துட்டு வருவது நாம் ரொம்ப சிறப்பினை தரும். அந்த ஆலயத்தில் கொஞ்ச நேரம் தங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இறைவனை பிராபித்து வர்றதும் உங்களுடைய தொய்வான விஷயங்கள் மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அதுக்கு அருகாமையிலே திருவானைக்காவல் என்று சொல்லக்கூடிய அகிலாண்டீஸ்வரி, அதாவது ஜம்பு மகேஸ்வரர், அந்த ஜம்பு மகேஸ்வரியும் அங்கே சனி பகவான் வழிபட்ட ஸ்தலமாக இருக்குது. நாம் அங்கு சென்று வழிபடும் பொழுது இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். இறைவனே சிவபெருமானையும் அந்த அகிலாண்டீஸ்வரியும் சனி பகவான் வழிபட்ட ஸ்தலமாக அந்த திருவானைக்காவல் இருக்குது. அதனால அந்த சென்று வழிபடும் போது நம்மளுக்கு பரிகார ஸ்தலமாக இந்த காலம் இருக்கும். தாயாருக்கோ தந்தையாருக்கோ நம்மளுக்கு உடல் உபாதைகளோ தொந்தரவோ எதனான விஷயங்கள் இருந்தால், வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய தன்மைகள் இருந்தால் மனசுல தயவு செய்து யாரையும் பகச்சிக்காதீங்க இந்த நேரத்தில். ஏன்னா துன்பமாக தான் தெரியும், யாரை கண்டாலும் நாம் துன்பிக்கிற மாதிரி தான் தெரியும். மனைவி மனைவி சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் தேவை, குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் வேலை அமைப்பிலும் கவனம் தேவையாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. பரவாயில்லை, மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கிறதால சிம்மராசி ஓரளவுக்கு நூற்றுக்கு ஐம்பது பாகம் நல்ல நிலைமையில நீங்கள் வாழறதுக்கான அமைப்பு ஏற்படுத்தும். ஒரு ஐம்பது பாகம் தான் சரியில்லை சாமி, என்னன்னா போராடி வெற்றி பெறணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். போராட்டம் என்பது கண்டிப்பாக இருக்கும், அதில் வெற்றி என்பதும் இருக்கும். கடைசியாக தான் கிடைக்கும் ஐயா. நம்மளுக்கு அஷ்டமத்து சனி முடியும் போது தான் இதுக்கான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ இருந்தால் அதிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலத்தை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரையா. அதான் சொல்றேன், இது வரைக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்டிருந்தா மாத்திரை மருந்துலாம் தூக்கி போட்டு நாம கொடுக்கின்ற உடல் உழைப்பிலே எல்லாமே ஜிம்னாஸ்டிக் மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு நம்மளை பிழிய போறார். மருந்து மாத்திரை சுகர்லாம் எங்கே போச்சு, பிபிலாம் எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய உடல் உழைப்புகள் இருக்கும்போது படுத்தா எங்கே படுக்க போற தூங்க போறனே தெரியாத அளவுக்குலாம் உறக்கங்கள் வரும். பரவாயில்லை, இது வரைக்கும் வாழ்க்கையில நாம் தடுமாற்றமோடு வாழ்ந்திருந்தா இனிமேல் தீட்டுகின்ற காலங்கள் வருகின்றது. உங்களுக்கு தீட்டுற காலம்லாம் வருதையா, நல்ல அமைப்பு ஏற்படுத்தி தரும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் நிறைய வருது. ஏன்னா குரு பகவானும் பதினோராம் இடத்துல வருதால இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கிற அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா எதையும் தடுத்து நிறுத்திருக்கிற அளவுக்கு உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்கிறதாலும் குரு பெயர்ச்சி இருக்கிறதாலையும் பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று அஷ்டமத்து சனியின் தாக்கம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது கிடையாது. உங்களை அதாவது திரும்பவும் நம்மளுக்கு தொந்தரவான விஷயம் எதில் நடக்குன்னா மனைவி மனைவி சார்ந்த விஷயம், வேலை அமைப்புகள், நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் அதிலிருந்து வெளிப்படுத்துவோம்.
நாம் எங்கேயோ கொஞ்ச நாளைக்கு அடிமைத்தொழில் செய்கிற மாதிரி பாக்கியம் ஒரு இரண்டு ஆண்டுகள் கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கின்ற ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம வேலை செய்யாதவங்களும் வேலை செய்ய வைக்கின்ற ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி அஷ்டமத்து சனியில கொடுக்கும். தேவையில்லாத வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. கண் பிரச்சனை இதெல்லாம் வரும், பார்த்துக்க. கண் சார்ந்த விஷயங்களோ தலை சார்ந்த விஷயங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. எதிர்த்து போராடலாம். வெளியூர் வெளிநாடோ இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் தவிர ரெண்டு மடங்கு அதிகமாக தான் கொடுப்பார் இந்த சனி பகவான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி சீனிவாச பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை முழுவதும் பெருக்கி கொடுக்க, அதாவது வெளியே வந்துடலாம், பிரச்சனையிலிருந்து நாம விடுபடக்கூடிய காலமாக அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.